நிறைய பேருக்கு ஃபேவரட்டான இயற்கை மூவியை இந்த புக்கை இன்ஸ்பயர் பண்ணி தான் எடுத்தாங்களா. இயற்கை மூவி மட்டும் கிடையாது, American film, Russian film, Iranian film, French films நிறைய மூவிஸ் இந்த புக்கை இன்ஸ்பயர் பண்ணி எடுத்திருக்காங்க. அப்படி இந்த உலகத்தையே போட்டு தாக்கிய ஒரு காதல் கதை தான் இந்த புக். இன்னைக்கு நம்ம என்ன புக்கோட ரிவ்யூ பார்க்க போறோம் அப்படின்னா ஃபியோடோர் தஸ்தோயெவ்ஸ்கியுடைய White Nights. Dostoevsky Russian writer. So white நைட்ஸும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஷ்யனில் வந்தது தான், ரஷ்யன் classic literature. அதுக்கப்புறமா இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் வந்து பண்ணியிருக்காங்க. 1848 இந்த புக்கை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட 176 வருஷம் ஆச்சு. இருந்தாலும் இந்த புக்குக்கான ஹைப் கொஞ்சம் கூட குறையவே இல்லை. ஸோ இந்த புக்கில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துடலாமா? இந்த புக் வந்து அழகான ஒரு ஷார்ட் ஸ்டோரி. மொத்தம் இந்த புக்கில் 4 நைட் அண்ட் 1 டே வந்து வரும். மோஸ்ட்டாக இந்த புக்கில் எல்லாமே நைட்டில் தான் வந்து நடக்கும். ஸோ நல்லா ரொமான்டிக்காக இருக்கும். ஆனால் இப்போ வரக்கூடிய கான்டெம்பரரி புக்ஸில் வர மாதிரி அடல்ட் ரொமான்ஸ் அந்த மாதிரிலாம் வந்து இருக்காது. கிளாசிக் இல்லையா? ஸோ டீசெண்டான ஒரு அழகான பியோர் லவ்வாக வந்து இந்த கதையில் சூப்பராக இருக்கும். ஃபர்ஸ்ட் நைட் இங்கே தான் கதையே வந்து ஆரம்பிக்கும். இந்த புக் ஃபுல்லாமே ஹீரோ தான் வந்து நரேட் பண்ணிகிட்டே இருப்பார். பட் ஹீரோக்கு ஒரு பேர் இருக்காரு, பேரை சொல்லி இருக்கவே வந்து மாட்டாங்க. ஹீரோ எப்படிப்பட்ட பர்சன் அப்படின்னா ரொம்பவே லோன்லியான ஒரு பர்சன். தனிமையிலே வாழ்ந்துட்டு இருப்பாரு. யாருமே அவருக்கு இருக்க மாட்டாங்க. அவருடைய வீட்டில் அவர் மட்டும் தான் வந்து இருப்பாரு. வேலைக்கு மட்டும் ஒரு விமன் வந்து இருப்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட வந்து கிடையாது. சரியான இன்டர்வெட், இவரா யார்கிட்டையும் பேசவே மாட்டாரு. ஸோ இதுதான் வந்து ஹீரோடைய லைஃப். ஒரு நாள் ராத்திரி ரஷ்யால செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் அப்படிங்கிற இடத்துல நடந்து போயிட்டு இருப்பாரு. அப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் ஹீரோயினிய பார்ப்பாரு. ஹீரோயினி பேரு நாஸ்தன்கா. அவகிட்ட பேசணும் அப்படின்னு இவருக்கு வந்து தோணுது. பட் கொஞ்சம் தயக்கப்படுறாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி அவர் எந்த பொண்ணுங்கிட்டையும் பேசினது கிடையாது. பேசணும் அப்படின்னா அவருக்கு தோணுது கூட கிடையாது. அவருக்கே புதுசா இருக்கு, தயக்கமாகவும் இருக்கு. அப்போ பாக்குறாரு, நாஸ்தன்கா வந்து அழுதுட்டு இருப்பா. என்னடா அழுறாளே அப்படின்னு சொல்லி பார்த்தா ஒரு ஸ்ட்ரேஞ்சர் நாஸ்தன்காவை ஃபாலோ பண்ணிட்டு வந்து இருப்பான். ஸோ இவர் போய் அந்த ஸ்ட்ரேஞ்சர் கிட்ட இருந்து நாஸ்தன்காவை காப்பாத்துவாரு. என்ன ஆகும் அப்படின்னா நாஸ்தன்கா thanks சொல்லுவா. அதுக்கப்புறம் சும்மா ஜென்ரலா பேசுவாங்க, என்ன பண்றீங்க, எங்க இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. இவருக்கு நாஸ்தன்காவை ரொம்ப ரொம்ப பிடிச்சி போயிடும். இவர் சொல்லுவாரு, எனக்கு யாருமே கிடையாது, நான் தனிமையில தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாரு. சரி நாளைக்கு மீட் பண்ணலாமா அப்படின்னு வந்து கேட்பாரு. நாஸ்தன்கா எதுக்காக அப்படின்னு கேட்க, சும்மாதான் ஃப்ரெண்ட்ஸா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லுவாரு. ஓகே நான் ட்ரை பண்றேன், ஆனா நான் வந்தால்தான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு நாஸ்தங்கா போயிடுவா. இவருக்கு வந்து குழப்பமா இருக்கும், தூக்கமே வந்து வராது, நாளைக்கு வரம்வாளா வரமாட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டே இருப்பா. அடுத்த நாளும் வந்து வந்துடும். ஸோ அடுத்த நாள் நைட்டு நாஸ்தங்கா சொல்லிட்டு போயிருப்பா, நான் ஒரு வேளை வந்தா இதே இடத்துக்கு நான் வருவேன் அப்படின்னு. இவரும் வெயிட் பண்ணிட்டே இருப்பாரு. நாஸ்தங்காவும் வந்துடுவா. இவருக்கு சந்தோஷத்தை தாங்கிக்கவே முடியாது, ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாரு. இன்னும் அதிகமா நாஸ்தங்காவை பிடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போ நாஸ்தங்கா சொல்லுவா, நான் உன்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்னு. என்ன தெரியுமா, அவ ஏற்கனவே ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருப்பா. நாஸ்தங்கா வேறொரு பையனை காதலிக்கிறா. இது அவரால் தாங்கிக்கவே முடியாது. ஆனா கொஞ்சம் கூட வெளியே காட்டிக்கவே வந்து மாட்டாரு. நாஸ்தங்கா அந்த கதையை வந்து சொல்ல ஆரம்பிப்பா. அவளுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு பாட்டி மட்டும்தான். பாட்டிக்கு கண்ணு தெரியாது. அந்த பாட்டி நாஸ்தங்காவை எங்கேயுமே விட மாட்டாங்க. அவங்க ட்ரெஸ்ஸையும் நாஸ்தங்கா ட்ரெஸ்ஸும் பின் போட்டு வந்து வச்சுப்பாங்களாம். அப்பதான் அவனால எங்கேயும் போக முடியாது அப்படின்னு. ஆனா பாட்டி தூங்குனதுக்கு அப்புறமா அந்த பின்னை அவுத்துட்டு நாஸ்தங்கா ஊர் சுத்துறதுக்காக வெளியே வந்து வந்துடுவா. அவளுக்கு புக்ஸ்னா ரொம்ப பிடிக்கும். அவங்க வீட்டுல வந்து ஒரு பையனை வந்து வாடகைக்கு வந்து வைக்கிறாங்க. அந்த பையன் நாஸ்தங்காவுக்கு நிறைய புக்ஸ் கொடுக்குறான். அதுக்கப்புறம் ட்ராமா பார்க்கலாம் கூட்டிட்டு போறான். ஸோ நாஸ்தங்காவுக்கு அந்த பையனை ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. ஒரு நாள் அந்த பையன் நாஸ்தங்கா வீட்டுல இருந்து வேற ஒரு ஊருக்கு போறதுக்காக எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு இருப்பான். நாஸ்தங்கானா தாங்கிக்கவே முடியாது. குடுக்குன்னு ஓடி போய் நான் உன்னை லவ் பண்றேன், என்னையும் கூட்டிட்டு போ அப்படின்னு நாஸ்தங்கா சொல்லுவான். அந்த பையனுக்கு ரொம்பவே ஷாக் ஆயிரும். என்கிட்ட நல்ல வேலை இல்லை, நான் நல்லா வேலைக்காக தான் போறேன், என்னால கூட்டிட்டு போகல நாஸ்தங்கா, வெயிட் பண்ணு அப்படின்னு வந்து அவன் சொல்லுவான். இல்லை ரொம்ப காதலிக்கிறேன், என்னை கூட்டிட்டு போ அப்படின்னு நாஸ்தங்கா சொல்லுவான். சரி, நீ எனக்காக ஒரு வருஷம் வெயிட் பண்ணு, ஒரு வருஷம் கழிச்சு நான் வந்து உன்னை கூட்டிட்டு போறேன் அப்படின்னு அவன் ப்ராமிஸ் பண்ணிட்டு நாஸ்தங்கா விட்டு போவான். ஸோ நாஸ்தங்கா அவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பா. ஒரு வருஷமும் முடிஞ்சு போயிடும். பட் அவன் வந்திருக்கவே மாட்டான். இந்த விஷயத்த ரொம்பவே சோகமா நாஸ்தங்கா ஹீரோ கிட்ட சொல்லுவா. ஹீரோக்கு ரொம்பவே கஷ்டமா தான் இருக்கும். இருந்தாலும் அவரு அந்த நிலைமையில கூட நீ கவலைப்படாத நாஸ்தங்கா, அவ கண்டிப்பா உன்னை தேடி வந்து வருவான் அப்படின்னு ஒரு ஹோப் கொடுப்பாங்க. எனக்கு நம்பிக்கையே போக போகுது, அவன் வரவே மாட்றானே, என் மேல காதல் போயிருச்சா அப்படின்னு நாஸ்தங்கா கேட்பா. சரி நம்ம லெட்ரு போடலாமா, லெட்ரு போட்டு அவனை வர சொல்லலாம் அப்படின்னு இவரு ஐடியா கொடுப்பாரு. உடனே நாஸ்தங்கா சொல்லுவா, ச்சே உனக்கு என் மேல இவ்வளோ பாசமா, நீ ரொம்ப நல்லவனா இருக்கே, என்னை லவ் பண்றியா என்ன, தயவு செஞ்சு என்னை லவ் பண்றேன்னு சொல்லிடாத, ஏன்னா ஒரு இடத்துல வேற ஒரு பையனா இருந்திருந்தா இந்நேரம் என்னை காதலிக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பா, நீ அப்படி சொல்லிடாத அப்படின்னு நாஸ்தங்கா சொல்லுவா. இவரும் சேச்சா நான் லவ்லாம் பண்ணல நாஸ்தங்கா அப்படின்னு மறைச்சிடுவாரு. பட் உண்மை என்னன்னா இவர் நாஸ்தங்காவை உருகி உருகி வந்து லவ் பண்ணுவாரு. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு நல்ல romanticnovel படித்த மாதிரி இருந்துச்சு கிளாசிக்லையா. கடைசியாக நோட் புக், அதில் தான் வந்து ஹீரோ உருகி உருகி காதலிப்பார், லெட்டர்லாம் வந்து போடுவார். அதே மாதிரி இதில் வந்து ஹீரோ ஓ நாஸ்தங்கா my dear நாஸ்தங்கா அப்படின்னு அவருக்கு அவரே உருகி உருகி காதலிக்கும் போது ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். பட் நாஸ்தங்கா கிட்ட நான் உன்னை காதலிக்கலை அப்படின்னு வந்து சொல்லிடுவாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா, அவனுக்கு லெட்டர்லாம் வந்து போட்டிருப்பாங்க. இருந்தாலும் அவன் வந்திருக்கவே மாட்டான். நாஸ்தாங்கா ரொம்ப ரொம்ப வெயிட் பண்ணிட்டே வந்து இருப்பா. அவளுக்கு நம்பிக்கையே போயிடும். ச்சே, அவன் ஏன் இப்படி பண்றான், அப்புறம் எதுக்கு அவன் வந்து எனக்கு நம்பிக்கை கொடுக்கணும், எதுக்கு ஒரு வருஷம் கழிச்சு நான் வந்து அவனை கூட்டிட்டு போவேன் அப்படின்னு வந்து அவன் சொல்லணும். இந்த ஒரு வருஷம் அவனுக்காக மட்டுமே நான் காத்துட்டு இருந்தேன் தெரியுமா, ஆனா அவன் வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு இவ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டே வந்திருப்பா. அவ ஃபீல் பண்றதை இவரால் தாங்கிக்கவே வந்து முடியாது. ஒரு பக்கம் அவருடைய காதல் அதுவும் வந்து அடைச்சிக்கிட்டு வெளியே வந்துடும். அவனை லவ் பண்றேன், அவனை காதலிக்கிறேன் நஸ்தங்கா அப்படின்னு வந்து அவர் சொல்லிடுவாரு. நஸ்தங்காவுக்கு ஷாக் ஆயிடும், நீ ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு. இல்லை, எனக்கு முன்னாடி யாரை பார்த்தும் இப்படி ஒரு ஃபீல் வந்ததே இல்லை, எனக்கு உன்னை அந்த அளவுக்கு பிடிச்சிருக்கு, நான் உன்னை ரொம்ப ரொம்ப காதலிக்கிறேன், தப்பா மட்டும் நினைச்சிடாத, என் காதல் ரொம்ப ரொம்ப புனிதமானது அப்படின்னு வந்து அவர் சொல்லிடுவாரு. நாஸ்தாக்கா வேண்டாம் வேண்டாம் அப்படிலாம் வந்து சொல்ல மாட்டா. எனக்கும் ரொம்பவே பிடிக்கும், அவன் வந்து இப்போதைக்கு வரமாட்டான் போல, நீ ரொம்ப நல்லவன் தான், சரி நம்ம பார்க்கலாம் அப்படின்னு வந்து சொல்லிடுவா. இவருக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும், தாங்கிக்கவே வந்து முடியாது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அவங்க ஃப்யூச்சர் பற்றி டிஸ்கஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. நம்ம எங்கே போகலாம், இங்கே நம்ம வந்து இருக்கலாம், எப்படி ஃபேமிலியை ரன் பண்ணலாம், பாட்டியை நம்ம கூட வச்சுக்கலாம் அப்படின்னு பேச ஆரம்பிப்பாங்க. அழகா அவங்க வருங்காலத்தை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவாங்க. சூப்பராக வந்து இருக்கும். அப்போது இவர் கேட்பாரு, நஸ்தங்கா அது யாரு அப்படின்னு. பார்த்தா அந்த பையன் இருக்கான் இல்லையா, நாஸ்தங்கா லவ் பண்ண பையன், அவன் வந்து வந்துடுவான். அது வந்து அவன்தான் அப்படின்னு சொல்லிட்டு நாஸ்தங்கா இவரை விட்டுட்டு அழுதுகிட்டே ஓடி போய் அவனை கட்டி பிடிச்சிடுவான். இவருக்கு எப்படி இருக்கும் அதை பார்த்துட்டு இவர் அப்படியே வந்து நிற்பாரு. அதுக்கப்புறம் இவ மறுபடியும் இவர்கிட்ட வந்து ஒண்ணுமே சொல்ல மாட்டா, கட்டி பிடிச்சிட்டு ஒரு கிஸ் பண்ணிட்டு போயிடுவா. அவங்க ரெண்டு பேரும் போறதை இவர் நின்று பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க ரெண்டு பேரும் அவர் கண்ணை விட்டு மறையிற வரைக்கும் அங்கே நின்று பார்த்துக்கிட்டே இருப்பாரு. அவங்க ரெண்டு பேரும் போயிடுவாங்க. அவ்வளோதான். அதுக்கப்புறம் நாஸ்தங்கா கிட்டேருந்து ஒரே ஒரு லெட்டர் மட்டும் வரும். என்னை மன்னிச்சிரு மன்னிச்சிரு மன்னிச்சிரு, தயவு செஞ்சு என்னை வெறுத்துறாத, எனக்கு நிஜமாவே உன்னை ரொம்ப ரொம்ப பிடிக்கும், ஆனா நீ அவனா இருக்கக்கூடாதா, அவன் நீயா இருக்கக்கூடாதா, எனக்கு உங்க ரெண்டு பேரையும் பிடிச்சிருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அந்த லெட்டர்ல வந்து எழுதியிருப்பா. அப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம், நீ அவனை வெறுத்துறாத, எனக்கு நீ நல்ல ஃப்ரெண்டா இரு, நல்ல பிரதரா இரு அப்படின்னு சொல்லிட்டுலாம் அந்த லெட்டர்ல வந்து எழுதியிருப்பா. இதோட இந்த புக் வந்து முடிச்சிடும். படிக்கும்போது செம்ம ஃபீலாக வந்து இருக்கும். அவருக்கே இப்படி நடக்கணும் அப்படிலாம் வந்து தோணும். இயற்கை மூவி கம்ப்ளீட்டாக இதை பேஸ் பண்ணியிருக்காது, பட் இன்ஸ்பயர் ஆயிருக்கும் இல்லையா? ஸோ அதில் கூட கிளைமேக்ஸ் இப்படியா நடக்கும் இல்லையா? இது மாதிரி நிறையா மூவிஸ் இந்த புக்கை இன்ஸ்பயர் பண்ணி எடுத்திருக்காங்க.
நீங்கள் படிக்கும் போது இந்த புக் நல்ல ஃபீல் வந்து கொடுக்கும். ஏன்னா கிளாசிக் இல்லையா, எழுதும் போதெல்லாம் அழகாக ஒரு கவிதை மாதிரி வந்து எழுதியிருப்பாங்க. கொஞ்சம் கூட தப்பாக வந்து இருக்காது, அழகாக வந்து எழுதியிருப்பாங்க. அவர் வந்து ரோட்டில் நடந்து போகும்போது அந்த ரஷ்யாவில் அந்த ஸ்ட்ரீட்டை அழகாக வந்து வர்ணிச்சிருப்பாங்க. நஸ்தங்காவை பற்றியும் அழகாக வந்து எழுதியிருப்பாங்க. இவர் எப்படிலாம் காதலிக்கிறார் அவரை, அந்த ஃபீல்லாம் நல்லா இருக்கும் படிக்கும் போது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக படித்து பாருங்கள் இந்த புக்கை, சரியா? நான் வந்து பென்குயின் பப்ளிகேஷன் தான் இந்த புக் வந்து படித்தேன். 125 ருபீஸ்னால் அமேசானில் தான் வாங்கினேன். குட்டியாக தான் இருக்கும் ஷார்ட் ஸ்டோரி இல்லையா? ஸோ கண்டிப்பாக நீங்கள் இந்த சூப்பரான புக்கை படித்து வந்து பார்த்துருங்க. நெக்ஸ்ட் என்னெல்லாம் வீடியோ போடலாம் அப்படின்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள், சரியா? பாய்.